ரிச்சர்ட் பிரான்சன் என்பவர் உலக பணக்காரர் வரிசையில் இடம்பெற்ற வேடிக்கைகளை விரும்பும் ஒருவர். இவர் இங்கிலாந்தில் பிறந்தவர். சுதந்திரம் மற்றும் சாகசங்களை விரும்பும் ஒரு குடும்ப பின்னணியத்தை உடையவர். அவருடைய தாயார் விமான பணிப்பெண்ணாய் பணி செய்தார். தகப்பனார் ஒரு வக்கீலாக இருந்தார். அவர் சிறுவராக இருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த கைகளால் நானூறு கிறிஸ்துமஸ் மர விதைகளை ஊன்றினார். ஆனால் அந்த பகுதியில் உள்ள அநேக முயல்கள் அந்த செடிகளின் அதிகமானவற்றை தின்றுவிட்டது. அதனால் அவர் சோர்ந்து போகவில்லை. பின்னர் வீட்டில் வளரக்கூடிய கிளிகளை வாங்கி வளர்த்து விற்பனை செய்தார். பதினாறு வயதில் மாணவர்களுக்கான ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தார். வாலிபர்களை ஈர்க்கக்கூடிய பல வித்தியாசமான அம்சங்களை அதில் வெளியிட்டார். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விருப்பமான பல துறைகளில் உள்ள பெயர் பெற்றவர்களை நேருக்கு நேர் சந்தித்து பேட்டி கண்டார். பின்னர் இசைத்தட்டு கடை ஒன்றை ஆரம்பித்தார். மேலும் ஒலிப்பதிவு நிலையம் ஒன்றையும் புதிய இசைத்தட்டுகளை வெளியிடும் துறையிலும் இறங்கினார். அவருடைய இசைத்தட்டுகளுக்கு பெயர் வெர்ஜின் மியூசிக். அவர் வெளியிட்ட முதல் இசைத்தட்டு விற்பனையில் அன்று முதன்மையானதாக இருந்தது. இதுபோல ஒவ்வொரு துறையிலும் புதிய புதிய முயற்சிகளை எடுத்து முன்னேறிக்கொண்டே வந்தார். Virgin mega store, Virgin Cola, Virgin mobile, Virgin rail, Virgin hotels, Virgin voyages, இப்படி பல்வேறு துறைகளில் முயற்சி எடுத்து வெற்றி கண்டார். இன்று வேலையில்லா திண்டாட்டத்திற்கு ஒரு காரணம், துணிவுடன் முயற்சி எடுப்பவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். தண்ணீரில் குதிக்காதவரை நீச்சல் கற்றுக்கொள்ள முடியாது. சைக்கிளில் ஏறாதவரை சைக்கிள் மிதிக்க கற்றுக்கொள்ள முடியாது. ஆவலுள்ள துறைகளில் கடவுள் மேல் நம்பிக்கையோடு முயற்சி எடுப்பவர்களுக்கு கடவுள் உதவி செய்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கும் கர்த்தர் முன் செல்ல வழி தேடும் ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை கொடுக்கவும் வழி நடத்தவும் காத்து நிற்கிறார். சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆலோசனை. என்ன, நாம் சுறுசுறுப்பாக செயல்படுவோமா?